நம்ம திவ்யாவோட எந்த ஒரு நிலைமைய வந்து பார்த்தீங்கன்னா கேட்கும்போது, நம்ம இனியாவுக்கும் அதுக்கப்புறம் விக்ரம் ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே ரத்தம் எல்லாமே கொதிக்க ஆரம்பிச்சிடுது. ஒரு பக்கம் நம்ம இனியா இருந்துட்டு இப்போ நம்ம விக்ரம் சொல்றத கேட்டு, அதாவது விக்ரம் சொல்றாரு, நீ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆ, இது கம்பெனி எது, அந்த முதலாளி யாருன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீ காட்டு, அவனை வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு தர தர தரன்னு இழுத்துட்டு போறேன், என்னோட வேலையே போனாலுமே கூட பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டுதான் வந்து பார்த்தீங்கன்னா இனியா இருந்துட்டு, விக்ரம் நீங்க சொல்றதை எல்லாத்தையுமே பண்ணலாம், ஆனா வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் கண்டிப்பா அவன் காசை வச்சு, அதாவது பணத்தை கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவன் வெளியே வந்துடுவான். வெளியே வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பொண்ணுங்களோட வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா சீரழிப்பான். ஏதோ திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச பொண்ணு அப்படின்றதுனால இந்த பிரச்சனை நமக்கு நமக்கு எட்ட வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சு. ஆனா இதுவே வேற ஒரு பொண்ணா இருந்தா என்ன பண்ணிருப்பா? ஒண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்துக்கு ஏத்துக்க முடியாம தற்கொலை பண்ணிட்டு இருப்பா, இல்ல வேற வழியே இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா அவனோட ஆசைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிட்டு இருப்பா அப்படின்ற மாதிரி சொல்லி அடுத்ததான் நம்ம இனியா இருந்துட்டு மிகப்பெரிய பிளானை போட்டிருக்காங்க. அதாவது ஜெயிலுக்கு அனுப்பலாம், தப்பு கிடையாது, ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லி தான் நம்ம இனியா இருந்துட்டு இப்போ இந்த மாதிரி ஒரு விஷயத்த செய்ய போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இனியா இருந்துட்டு விக்ரம் கிட்ட சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்க ஒய்ஃபுக்கு பத் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க புருஷன் எப்படி இருக்கான், என்ன ஏது அப்படின்றது தெரிய வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இனியாவும் விக்ரமும் யாரையுமே சும்மா விட போறது கிடையாது. இப்போ அந்த கம்பெனி முதலாளியா இருந்தாலும் சரி, அதே மாதிரி இந்த திவ்யாவோட மாமனா இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட தான் போறாங்க. அதே சமயம் நம்ம இனியா இருந்துட்டு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா கிட்ட கொடுத்து, நீ கொண்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள போயிட்டு கொடு, அவங்க புருஷங்கிட்ட கொடுத்த, அதாவது அந்த கம்பெனி ஓனர் கிட்ட கொடுத்தேன்னு வையேன், அதுக்கப்புறம் மற்றது எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் நம்ம இனியா இருந்துட்டு அந்த கம்பெனி ஓனரோட ஒய்ஃபை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வந்து நின்றுட்டு இருக்காங்க. இங்கே நடக்கிறது எல்லாத்தையுமே நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கணும் அப்படின்றதுக்காக. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திவ்யாவும் உள்ளே போயிட்டு அந்த இவங்க கிட்ட ஓனர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிற்கும்போது, என்னம்மா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பயப்பட்ட, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தைரியமாக வந்து நிற்கிறேன், நான் தான் சொன்னேன்ல நீ வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு கண்டிப்பாக தைரியமாக வருவேன்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, நான் வந்தது அதுக்காக இல்லை, உங்கள் பணத்தை கொடுத்துட்டு போகிறதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓனர் கிட்ட கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. என்ன நீ வந்து பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருந்தா நான் வந்து விட்டுருவேன்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்கியா, ஒழுங்கு மரியாதையாக வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்ய, நான் சொல்கிற மாதிரி செய்ய அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்க கிட்ட பேசிக்கோங்க, என்கிட்ட பேச வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க ஒய்ஃபையே கை காட்ட ஆரம்பிச்சுறாங்க. நம்ம இனியாவும் அவங்க ஒய்ஃபும் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் என்ட்ரி கொடுத்த உடனே அந்த ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அல்லு விழ ஆரம்பிச்சிடுது. அது மட்டும் இல்லாமல் அப்படியே திரு திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சுறாங்க. அந்த ஒரு நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஓனரோட ஒய்ஃப் இருந்துட்டு அந்த ஆளை பிடிச்சி அடி அடி நடிச்சு வெளுத்து கட்டுறது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாளாக வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம்னு சொல்லிட்டு டொனேஷன் கொடுக்குறேன் டொனேஷன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நீ கொடுத்த டொனேஷன் இதுதானா, இவ்ளோ நாளா வந்து பார்த்தீங்கன்னா நீ இப்படி தான் பண்ணிட்டு இருந்தியா?" அப்படின்ற மாரி வந்து கேட்கும்போது, "இல்லம்மா நான் எதுவுமே பண்ணல. எந்த ஒரு தப்புமே பண்ணல. அவங்க கடன் வாங்கியிருந்தாங்க. அந்த கடத்த வாங்குனேன். அவ்வளோதான்." அப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது, அந்த கம்பெனியில இருக்கிற இன்னும் மத்த பொண்ணுங்க, மத்த இன்னும் ஆம்பளைங்கலாம் இருக்காங்க இல்லையா? அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓனர ஓனர பத்தின ரகசியத்த அவங்க ஒய்ஃப் கிட்ட சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்க்கணுமே அடி அடின்னு அடிச்சு வெளுத்து கட்ட ஆரம்பிச்சுடுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.